பரவாயில்ல பத்திரகாளி, சாமிக்கு நல்ல அலங்காரம் பண்ணி இருக்காங்க. ம் ஆமாக்கா, என் கண்ணை விட்டே நீங்களேனா பாத்துக்கவே.
எப்ப முகூர்த்த கால் ஊன்றாங்களாம்?
இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வந்தானே தான் ஊனுவாங்களாமா. முன்னாடியே ஊனிட்டா ஒரு சிலர் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு சொல்லி இப்போதான் மைக்கில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதான் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்துருவாங்க கொஞ்ச நேரத்தில்.
இந்த மகாக்கா வந்துட்டா.
அம்மா, பெரியம்மா.
சரி சரி, இறக்கி விடு. இரு இரு இரு. அதான் நீங்களே வந்துட்டீங்கல்ல.
என்னம்மா நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்க, மற்றவங்களாம் வரலையா?
அத்தைக்கு கொஞ்சம் வீட்டில் வேலை இருக்கு, அதனால அவங்க அப்புறமேட்டுக்கு தான் வருவாங்க. அப்புறம் மற்றவங்கெல்லாம் இங்கே நாங்கள் கடை போட்டிருக்கோம், வடை பஜ்ஜி போண்டாலாம் விற்று விற்கலாம்னு சொல்லி, அதனால இங்கே கடை போட்டிருக்காங்க. அண்ணி அண்ணன் எல்லாருமே இங்கே இருக்காங்க, அம்மாலாம்.
ரொம்ப நல்ல விஷயம் மகா. இந்த மாதிரி தான் சந்தர்ப்பமும் வாய்ப்பும் எல்லாருக்கும் எப்பயும் கிடைக்காது. கிடைக்கும் போது கப்புன்னு பிடிச்சுக்கணும்.
ஆமாம் பெரியம்மா.
சரி, வந்தவங்கள அப்படியே நிக்க வைக்க வேணாம். நாங்களாம் சாமி கும்பிட்டு வந்துட்டோமா, நீங்க போயிட்டு சாமி கும்பிட்டு பூசையை கொடுத்துட்டு வாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் எல்லாம் கூட்டம் வந்துரும்னு சொன்னாங்க. பார்த்து பொறுமையா போயிட்டு வரணும்.
ஆ சரி பெரியப்பா, பார்த்து போயிட்டு வரோம். அன்பு வா, அன்பு பூஜை கொடுத்துட்டு வரதெல்லாம்.
மா போயிட்டு வருவாமா?
போயிட்டு வாயா போ.
இருங்க, அந்த ஓரமா வண்டியை நிறுத்திட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்கப்பா, பார்த்து போங்க.
கப்பாய்ஸ் கோனைஸ் பாலைஸ், கப்பாய்ஸ் கோனைஸ் பாலைஸ். டேய், ரெண்டு பேரும் இப்படி வண்டியில ஏறி உட்காந்துருக்கீங்கடா, ஸ்டாண்டு போயிரும்டா, கீழே இறங்குங்கடா.
என்ன ஓவரா சீன போட்டுட்டு இருக்க? இன்னைக்கு நேத்தாவா உட்கார்றோம்? தினம் தினம் தானே உட்கார்றோம்.
டேய், எங்க அப்பா வர அன்னைக்கு நீ வண்டியில ஏறி உட்காந்துருக்கத பாத்துட்டு வந்து வீட்டுல வாழு வாழுன்னு கத்துனதுடா. உனக்கு இதுக்கு தான் வண்டி வாங்கி கொடுத்தனா, அவன் பாட்டுக்கு ஸ்டாண்டை போட்டுட்டு உட்காந்துருக்கான், ஸ்டாண்டு போச்சுன்னா ஏன்டா வாங்கி கொடுக்கறதுன்னு சொல்லி. தயவு செஞ்சு இறங்கு மாப்பிள, இப்படி பண்ணாத மாப்பிள. ஏ மச்சி, அவன் தான் இவ்வளவு தூரம் கெஞ்சுறாள, வாடா இறங்குவான்.
அப்படியெல்லாம் சாதாரணமா இறங்க முடியாது மச்சி. அப்படின்னா ஐஸ் வாங்கி கொடு, இறங்குறேன்.
ஏன்டா ஐஸ் வாங்க காசுன்னு தான் நான் ஏன்டா உன் கூட திரியறேன்?
சோ, இவன் ஒருத்தன்டா கால்ல விழாத குறையா கெஞ்சிக்கிட்டு இருக்கான்.
சரி மச்சி, உனக்கு ஐஸ் தானே வேணும், வா வாங்கி தரேன். என்னென்ன ஐஸ் வச்சிருக்கீங்க? அண்ணே, கோன் ஐஸ், பால் ஐஸ், மேங்கோ ஐஸ் எல்லாம் இருக்குண்ணே, என்னென்ன வேணும்?
சாக்கோ பார்ல இல்லையா?
ம், அதெல்லாம் இல்ல. சரிப்பா, ஒரு மூணு கோன் ஐஸ் கொடுத்துரு. டேய், கோன் ஐஸ் ஓகே தானே?
என் லெவலுக்கு இதெல்லாம் சாப்பிடுறது ஒரு இல்ல, பட் இருந்தாலும் நீ வாங்கி தரேன்றனால ஏத்துக்கிறேன்.
டேய் டேய், ஓவரா சீனா போடாத. இது கூட இல்லாம தான் நடுத்தெருவுல திரிஞ்சுக்கிட்டு இருக்க. இவ்வளவு பில்டப் தேவையா? எப்பா மூணு கோன் ஐஸ் கொடுப்பா.
சரி ரைட்டு, அசிங்கப்படுத்தாத.
ஏய், இந்தாங்கடா, ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கோங்க. இந்தா மச்சி, எத்தனை ரூபாப்பா? முப்பது ரூபாண்ணா. இந்தாங்க, இங்க வச்சிருக்க, எடுத்துக்கோங்க.
உனக்கும் பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
அடிக்கிற வெயிலுக்கு ஐஸ சாப்பிடுவோம், அப்படியே குளு குளு குளுன்னு உள்ள இறங்குதுடா.
சரி மாப்பிள்ள சாப்பிடு, வேணும்னா கூட வாங்கிக்க, காசு தரேன்.
கவலைப்படாத மச்சி, நான் உன்னையெல்லாம் கஷ்டப்படுத்த மாட்டேன். வேணுங்கிறத வாங்கி சாப்பிட்டுக்கிறேன், நீ கொடுத்துரு.
கப்பைஸ், கோனைஸ், பாலைஸ்.
ஏக்கா, சின்ன வயசுல இந்த காத்தாடி வாங்கணும்னு நம்ம அம்மா கிட்ட கேட்டோம்னா அம்மா காசு இல்லைன்னு சொல்லிட்டு பனைமரத்து ஓலையில இது செஞ்சு கொடுக்கும்லக்கா. அதுக்கே நம்ம எவ்வளோ சண்டை போட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாங்கி வச்சுக்குவோம். ஆமாக்கா, நான் அடிக்கடி விளையாண்டு உடச்சிருவேன். உடச்சிட்டு உன்னோடதுல வச்சுட்டு நீ படுக்கை கடியில ஒளிய வச்சிருந்ததை எடுத்து நான் என்னோடது மாதிரி சுத்துவேன்லக்கா. ஐயோ ஐயோ, அதெல்லாம் ஒரு ஆனந்தமான காலம்தான்.
அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்துட்டீங்கன்னா கூட இருக்க ஆள மறந்துடுவீங்க. என்னையும் சேர்த்துக்கிட்டு பேசுறது.
என்னங்க, அப்படியே பழைய நினைவுக்கு போயாச்சு.
ம்ஹும், சரிதான் சரிதான்.
ஐயா, காரு, பஸ், ராட்டனம், பொம்மை எல்லாமே இருக்குதே, பார்க்கவே ஆசையா இருக்குதே. ஐயையையையா.
ஆஹா, குசு பண்டி ஆரம்பிச்சுட்டான். இனிமே குமுறு டப்பர் குமுறு டப்பர் தான்.
என்னடா அங்க போய் சாமிக்கு முன்னு வா. அம்மா, அந்த கடையில பெரிய பெரிய கொக்கிளிங் வண்டியெல்லாம் இருக்குமா, பார்க்கவே ஆசையா இருக்குமா, என்னைக்கும் வாங்கி கொடுக்குறியாமா?
ஆஹா, my wife tension ஆகுது, இப்ப தூக்கி போட்டு மிதிக்குது.
யாரு வீட்ல இருந்து கிளம்பும் போதே சொல்லி தான் கூட்டிட்டு வந்தேன். என்கிட்ட அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு அடம் பிடிக்க கூடாது, அம்மா கிட்ட காசு இல்லைன்னு எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு வந்துட்டு இங்க அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுன்றியா? அம்மா, என்ன பார்த்தா உனக்கு பாவமே இல்லையாம்மா? நான் என்னம்மா நிறைய மாமா கேட்டேன், ஒரே ஒரு வண்டி தானம்மா கேட்டேன்.
என்ன அரவிந்த், அம்மா வீட்டுல இருந்து வரும்போது சொல்லி தானே கூட்டிட்டு வந்தாங்க கையில காசு இல்லைன்னு. அம்மாவை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற?
யாரு அழுதாலும் சரி கதறினாலும் சரி கால்ல விழுந்தாலும் சரி, இல்லனா இல்லதான், கம்முனு வா. எனக்கு வண்டி வேணும்.
இங்க பாரு அரவிந்த், பக்கத்துல உள்ளவங்க என்ன நினைப்பாங்க நம்ம குடும்பத்தை பத்தி? ஏதோ நாங்களாம் உனக்கு வாங்கியே கொடுக்காத மாதிரி இப்படி அழுகுறேன்னு சொல்லி எல்லாரும் நினைப்பாங்கல்ல. வாயா வா.
எனக்கு வண்டி வேணும். வண்டி வாங்கி கொடுத்தா தான் நான் வருவேன். இல்லைன்னா இங்கேயே இருப்பேன்.
ஆஹா, இப்ப எரியறதுல எண்ணெய் ஊத்துவோம். இங்க பாரு அரவிந்த், அம்மா சொல்றபடி கேட்டு எந்திரிச்சு வா. இல்லன்னா அம்மா கோவம் வந்துச்சு நடு வீதியை கோவம் பாக்காது, அடி வெளுத்துப்படும்.
யார் அரவிந்த், புடிவாதம் பிடிக்காத, என்கிட்ட காசு இல்ல, எந்திரி. எனக்கு வண்டி வேணும், எனக்கு வண்டி வேணுமா? வண்டி வேணும்னா இங்கேயே கடை. வண்டி வாங்கி கொடுமா.
ஏதோ ஒண்ணு குறையுது.
சொன்னா உனக்கு புரியாதா? புரியாதா? எத்தனை தடவை சொன்னேன் வீட்ல இருந்து கிளம்புது அது வேணும் இது வேணும் கேட்காத கேட்காதன்னு. அது வேணும் இது வேணும். என்ன பழக்கம்? என்ன பழக்கம்?
இங்க பாரியா, முதல்ல அவனை தூக்கிட்டு வா. மறுபடியும் அவன் ஏதாவது ஒண்ணு கேட்டு மூச்சு விட்டா இன்னைக்கு இங்கே தொலைச்சு கட்டி விடுவேன். ஒழுங்கா வா, அவனை தூக்கிட்டு வா. அவன் சாப்பிடுறதுக்கே காசு இல்லாம இருக்கிறான், இவனுக்கு வண்டி இல்லாம வண்டி.
என்ன அரவிந்த், உன் நிலைமை இப்படி ஆகி போச்சு, ரொம்ப கஷ்டமா இருக்குடா அப்பாவுக்கு. அமுதா, அரவிந்த் என்னமோ சொல்றாமா?
யாரு ஒப்பாரி வச்ச இங்கே தொலைச்சு விடுவேன். என்ன பத்திரகாளி அக்கா, என்னமோ சின்ன பிள்ளை மாதிரி கையில காத்தாடி வச்சு சுத்திக்கிட்டு இருக்கீங்க?
அட அது ஒன்றும் இல்லாமதான் சின்ன வயசுல இதெல்லாம் வாங்கி பார்க்கணும்னு ஆசை, அதுதான் இப்போ இதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம்.
ஏன் அரவிந்த் அழுவுறான், என்னாச்சு?
அவனுக்கு வேற வேலை பொழப்பு இல்ல.
ஏன் அமுதா என்னமாச்சு?
ஏக்கா, வீட்ல இருந்து கிளம்பும் போது அது வேணும் இது வேணும் கேட்க கூடாது, அம்மாட்ட காசு இல்லைன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தா வர வழியில அதை பத்திட்டு இதை பத்திட்டு உடனே வாங்கி கொடுன்னு அங்கேயே படுத்துக்கிட்டு அழுகுறாங்க. அதான் ஒரு நாலு சாத்து சாத்தி தூக்கிட்டு வரோம்.
ஏமா ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க வேண்டியதானே?
அண்ணே, நீங்க சொல்ற மாதிரி ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கலன்னா, ஆனா நம்ம குடும்பத்துக்கு என்ன தராதரம் இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி தான் வாங்கி கொடுக்கணும். பிள்ளைங்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி வாங்கி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி அது நமக்கு பிரச்சனையில தான் வந்து விடியும். நம்ம பெற்றவங்க எதை கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க, நம்ம என்ன வேணாலும் பண்ணணும்லாம் அப்படின்ற எண்ணம் வந்துடும். நம்ம குடும்பத்துல என்ன இருக்குதோ அதை வச்சு வாழ்ந்தா மட்டும் போதும்.
சொல்றது நல்லாதாமா இருக்கு, இருந்தாலும் அவனுக்குன்னு நாலு பசங்க மாதிரி ஆசை இருக்குல்ல. சரி அரவிந்த் வா, நான் வாங்கி தரேன் வா.
அம்மா அப்படிதான் முறைச்சிக்கிட்டு இருப்பாங்க, நீ இறங்கி வா. ஆ தாத்தா வாங்கி கொடுப்பாரு வா.
என்னக்கா நீங்க வேற?
அட எங்க வீட்லயும் தான் பேரன் இருக்கான், அவனுக்கு நீ செய்யறது இல்லையா? ஆ என்ன நினைச்சிட்டு இருக்க? இறக்கி விடு, நாங்க வாங்கி தரோம். வாயா, உனக்கு என்ன வேணுமோ ஆசைப்பட்டு கேட்குறியா, வா வந்து வாங்கிக்க.
யாரு ஒன்னே ஒன்று வாங்கிட்டு வரணும், சின்னதா பார்த்து. அதை விட்டுப்புட்டு அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்கன்னு இதுதான் சாக்குன்னு வாங்கினேன். அன்னைக்கு ஒரு நாள் தலைகீழ கட்டி தொங்க விட்டு போட்டோம்ல, அந்த மாதிரி போடுவேன் தெரியுமில்ல. ஏய், நிஜமாவே கதிர் இருந்தாங்களாடி?
ஏய், நான் எதுக்குடி உன்கிட்ட போய் சொல்றேன், நிச்சயமா தாண்டி.
என்கிட்ட வந்துட்டேன்னு ஒரு வார்த்தை கூட ஃபோன் பண்ணி சொல்லல தெரியுமா? நீ சொல்ல வந்து அவங்க வந்தாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுது.
ஏய் சீதா, ஒருவேளை உன்னை மறந்துருப்பாங்களோ?
மறந்துருவாங்களா? மறந்தாதான் அவங்கள நிம்மதியா இருந்துட விடுவேனா? அப்படியெல்லாம் ஒன்னும் என்னை ஏமாத்த முடியாது.
ஏ எரும மாடு, எம்புட்டு தூரம் நடந்து வந்துகிட்டு இருக்கீங்க, நான் எவ்வளவு தூரம் நடந்து வரேன்? வயசு பிள்ளைங்க வெரசா நடந்து முன்னாடி போவீங்களா, பின்னாடி நான் யானை கிடக்க நகர்ந்துகிட்டு வந்துகிட்டு இருக்கீங்க. வெரசா வாங்க.
ஷோ, இதுல இந்த அம்மா வேற.
ஏய், அங்க நிக்கிறது உன் மாமியார் மாதிரி இல்ல?
ம் ஆமாண்டி. ஏமா அந்த ரோஜாப்பூ மாலை எவ்வளோ?
இருநூறு ரூபாமா ஒரு மாலை.
ஆத்தி இருநூறு ரூபாயா? என்னம்மா கொள்ள காசு சொல்ற? சரி, அந்த பன்னீர் பூ மாலை எவ்வளோ?
அது நூறு ரூபா.
ஆத்தி ஐம்பது ரூபா கூட வராது, இத்துணூண்டு மாலையை போய் நீ நூறு ரூபான்றிய? உன் மாலையை நீயே வச்சுக்கம்மா.
ருக்கக்கா,
அட வாமா.
என்னக்கா பூசை சாமான் வாங்குறீங்களா?
ஆமாமா, பூசை கொடுக்கணும், பையன் வேற வந்திருக்கால, அதான் பூசை கொடுப்போம்னு மாலை கேட்டா ஊருப்பட்ட வேலை சொல்றாங்க.
இந்த மாதிரி நேரத்தில் வியாபாரம் ஆனாதானக்கா இவங்களுக்கும் உண்டு.
அதுக்குன்னு இத்துளூண்டு மாலைமா ஒரு நீளமா இருந்தா கூட நூறு ரூபா கொடுக்கலாம். ரோஜாப்பூ மாலை இரநூறுனுது, இந்த மாலை நூறுனுது. ஆத்திரியாத்த அதுக்கு பூவையே நம்ம வீட்டுல வாங்கி கட்டி சாமிக்கு போட்டுடலாம் போல இருக்கு.
சரிக்கா சரிக்கா. எங்க பையன் வந்திருக்காரா? எப்போ வந்தான்?
நேத்துமா. நேத்து வந்து இன்ன வரைக்கும் என்னை பார்க்க வரல. போதாத குறைக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லவும் இல்ல. இன்னைக்கு இருக்கு மாப்பிள்ளை உனக்கு. நீங்க பூசை கொடுக்கலையா?
இல்லக்கா, ஊர்வலம் வரும்போது வீட்டுக்கிட்ட வச்சு பூஜை கொடுத்துடலான்னு கொடுக்கல, சும்மா சாமி கும்பிட்டு போலான்னு தான் வந்தேன்.
சரி வாங்க, நான் பூசை தான் கொடுக்கணும், எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து கொடுப்போம் வாங்க.
ஆ சரிக்கா. ஏய் ஆடி அசைஞ்சு வராதீங்கடி, வெரசா வாங்க.
ஏ மச்சி, கப கபன்னு பசிக்குதுடா. கோவில்ல என்னடா செஞ்சு வச்சிருக்காங்க? சாப்பாடு எதுவும் போடுவாங்களா? ஏண்டா இன்னைக்கு எப்படா சோறு போடுவாங்க? நாளைக்கு என்ன சோறு போடுவாங்க? இன்னைக்கு வந்து சுண்டலும் பொங்கலும் தானே கொடுப்பாங்க. இந்த சுண்டலுக்கும் பொங்கலுக்கும் வாண்டா இம்புட்டு நேரம் நிக்க வைக்கிறாங்க இவங்க. சீக்கிரமா ஆக வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியதானே.
ஏமச்சி, நம்ம ஊர்ல உள்ளவங்கள பத்தி உனக்கு தெரியாதா? அவங்கள விட்டுப்புட்டு ஒரு விசேஷத்தை ஆரம்பிச்சுட்டா போதும், கலவர பூமியால ஆயிடும் திருவிழா கோலமே. அதனால தான் தலைவர் இந்த தடவை உஷாரா எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க, வந்ததுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கப்படும்னு அங்க கவ கூவிக்கிட்டு இருக்காரு. அடியாத்தி மங்காத்தா.
மங்காத்தா இல்லடா, உங்காத்தா.
ம் நம்மளால நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா வேத்தா கண்ணாடி போட்டிருக்கு.
ஏ எரும மாடு, வீடு வாசம் ஒண்ணு இருக்குன்றது ஞாபகம் இருக்கா உனக்கு? நீ பாட்டுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்க, ரோடு ரோடா உட்காந்து பொறுக்கிக்கிட்டு.
டேய் மச்சி, போ சொல்லுங்கடா.
கேரு நல்லதுக்குல சொல்லிட்டேன், வீடு வாசம் வராமையே திரிஞ்சுக்கிட்டு இருக்க. எத்தனை நாளைக்கு இப்படி திரியிறேன்னு பாக்குறேன்.
என்னடாப்பா இங்க நின்னுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கோயில்ல அங்க போய் நிக்காம.
இல்லம்மா, அப்படியே சும்மா உட்காந்துட்டு.
பூசை கொடுக்கணும், அம்மா ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், வா வந்து பூசை கொடுத்துட்டு வருவீங்க.
மா, நான் என்னைக்குமா இதுக்கெல்லாம் வந்துட்டு இருக்கேன், போங்கம்மா.
இந்த பசங்களே இப்படித்தான், கோயில் குளத்துக்கு வரத்துக்குனால அம்புட்டு பயம்.
இல்லங்கா.
வாயா, உனக்கோசம் தானே எல்லாம் பூஜை சாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன், வா. நம்ம வீட்டு முட்டை போண்டாவை காணமே.
மா, நின்னுட்டு இருக்காதீங்க, போங்க. கூட்டம் வந்துருச்சுன்னா பூஜை பண்ண முடியாது, போங்க.
சப்பா, இந்த பயல்களை என்னதான் பண்ணாலும் வரமாட்டீங்க.
சரி வாங்க, நம்மளாவது போய் பூசையை கொடுப்போம்.
ஆத்தாடி சீதா. ம், நம்ம பயர்ல ஓட ஆரம்பிச்சிருவானே. Sita Sita sorry Sita sorry Sita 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 sorry.
என்ன சாரி? எதுக்கு சாரின்னு கேட்டேன்.
மச்சி, நல்ல டோஸ் நம்ம மாப்பிளைக்கு.
டேய் கம்முனு இருடா.
இல்ல சீதா, என் மேல நீ கோவமா இருக்குன்னு தெரியுது.
எப்ப வந்தீங்க?
அது அது வந்து
வந்துட்டீங்கல்ல, எப்ப வந்தீங்கன்னு கேட்டேன்.
நேத்து.
ஏன் நான் இருக்கதே மறந்துட்டீங்களோ?
ஏ இல்ல சீதா, சொன்னா கேட்கணும், போய் பேசுடான்னு. நம்ம சொன்னாலும் சிலர்ல கேட்கல, இப்ப வாங்கி கட்டித்தானே ஆகணும்.
சரி, அவனே வெறுப்புல இருக்கான், நீ எண்ணெயை ஊத்தி அதுலயே குளிர் காயலான்னு பாக்குறியா? கம்முனு இரு.
இல்ல சீதா, சொல்லணும்னு நினைச்சேன்.
ஆமா நினைச்சீங்க, ஆனா சொல்லணும்னு தோணல, அப்படிதானே?
இல்ல சீதா, இங்க வந்தோனையுமே வேலை அது இதுன்னு இதை பாத்துட்டு இருக்கிறதுக்கே சரியா போச்சு.
போனுன்னு ஒண்ணு இருந்துச்சுல்ல, அந்த போன்ல நான் வாரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லணும்னு தோணலல்ல.
நீ சத்தியமா அப்படி இல்லப்பா. போன் அந்த பயலில வச்சுக்கிட்டு செல்ஃபி எடுக்கிற அது பண்றேன் இது பண்றேன்னு இருந்தாங்க. என்கிட்ட போன் இல்ல.
உங்க வீடுக்கும் எங்க வீட்டுக்கும் என்ன பத்து இருபது கிலோமீட்டர் தூரமா? பக்கம் தானே.
சரி, இப்ப நீ கோவமா இருக்க, இப்ப நீ போய் சாமி கும்பிட்டுட்டு வா. அவங்க எல்லாம் உனக்காக நிப்பாங்க. அப்புறம் ஆளை காணோம்னா திட்டுவாங்க. நீ போ.
நானா தேடி வந்ததுனால தானே நீங்க இவ்வளவு அலட்சியமா நினைக்கிறீங்க?
ஏ அப்படி இல்ல சீதா.
போதுங்க, ஓவரா நடிக்காதீங்க. இதுவே மகாவா இருந்திருந்தா அவளுக்கொசரம் எல்லாத்தையும் மறந்துட்டு அவ கூடயே சுத்துவீங்க. நானா இருக்கவும் உங்களுக்கு இலக்காரம், அவ்வளவுதானே?
தயவு செஞ்சு இப்ப மகாவா இழுக்காத.
அவளுக்குன்னா நீங்க போவீங்க, எனக்குன்னா எப்பயுமே நீங்க இப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு அப்புறமேட்டுக்கும் இந்த இதுல என்னால இருக்க முடியாது. நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, நான் என் வேலையை பாத்துக்கிறேன். இனிமே உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது.
இங்க பார் சீதா, கோவத்துல எடுக்கிற எந்த ஒரு முடிவா இருந்தாலும் அது சரியா இருக்காது, தப்பா தான் இருக்கும். நீ எதுக்கு எடுத்தாலும் இப்படி கோவப்படுறத முதல்ல நிறுத்து. ஒருத்தர் ஏன் கூப்பிடல எதுக்கு கூப்பிடலன்றத முதல்ல புரிஞ்சுக்கோ, சரியா?
எதையும் என்னால புரிஞ்சுக்க முடியாது. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க. நீங்க சந்தோஷமா இருங்க, போதுமா? ரொம்ப சந்தோஷமா இருங்க.
தப்பு உன் மேலதான் மச்சி. டேய் வாயை முட்டு கம்முன்னு இருடா, நீ வேற. இந்த பொண்ணுங்களே இப்படிதான் புரிஞ்சு போச்சுடா. டேய் நீ ஒத்த வாங்க போறடா, கம்முன்னு போடா, இருக்கிறதுல இவன் வேற.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாய் சுபியான் சைபன், நீங்க நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.